சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.
ඔව් පොඩ්ඩක් ඉන්න මල්ලි. ආ අස්සලාමු අලයිකුම්. රිල්ෂාඩ් ඈ? என்ன செய்யுது? என்ன சாமான் நிக்குது? பரவாயில்ல, வீடியோ எடுத்த கிம்புலா பன் நிக்குது. மற்ற இது ஜாம் பன். மாஷா அல்லாஹ். இது ரோஸ் பானில் பெரியது இல்லையா? ரோஸ் பானில் பெரியது இருக்குது. அப்படியே வர உங்களுக்கு. எங்கே மாலு பனிஸ் முடிஞ்சா? மாலு பனிஸ். இந்த சாமான் சுப்பிரி சாமான் இங்கே காட்டுறோம். மாலு பன்ஸ், மாலு பனிஸ். இதெல்லாம் உங்களுடைய நிஷ்பாதனையா?
இல்லை, பேக்கரியில் எடுத்துட்டு.
பேக்கரியில் நீங்கள் எடுத்துகிட்டு வர்றது இல்லையா? நீங்கள் இப்போ உங்களோட ரூட் எப்படி போகிறீங்க? எந்த பயணமாக போகிறீங்க தம்பி?
இப்படி போய் எங்களை
நீங்கள் எதால் தொடங்கி எங்கால வருவீங்க தக்கியா ரோட்டுக்கு?
தக்கை ரோடு தான் பெஸ்ட்டாக.
ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் நசர் மாவட்டத்தில் வந்து தக்கியா ரோட்டுக்கு வந்து
தக்கை ரோட்டால் போயிட்டு உடர் மாவட்டையால் போயிட்டு அப்படியே
ஓ அப்படியே தெளியாக கொண்டு போங்க. தெளியாக கொண்டு கவர் பண்ணுறீங்க. வியாபாரம் எப்படி? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, நான் கொஞ்சம் சாமான் எடுக்கிறேன் அப்போ. மாலு பன். மாலு பனிஸ் ஒரு டீயோட அடிக்க உள்ளுக்கு மாலு பனிஸ் கறி பாருங்க. மாஷா அல்லாஹ் நண்பர்களே பாருங்க, இது வந்து பனிஸ் வண்டி வீட்டுக்கே வருது. எங்கள்ட ஊர் போய் ஒன்று செய்கிறாரு மாஷா அல்லாஹ். ரிஸ்வாண்ட தம்பி. மாலு பனிஸ் இருக்குது, ரோஸ் பான் இருக்குது, ராத்த பான் இருக்குது, சைட் பான் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இங்கால ஜேம் பனிஸ், கிம்புலா பனிஸ், மாலு பனிஸ் எல்லாம் சட்டப்படி சாமான் வந்து බඩුනේ. ගෙදරටම එනවා. හැමදාම නෑ, හැමතැනම නෑ. ගෙදරටම ඩෙලිවරි. பார்த்தீங்களா மாஷா அல்லாஹ், அருமையான ஒரு வியாபாரம். தனியாக பான் மட்டும் இவர் கொண்டு வந்து டெலிவரி பண்ணுறாரு வீடு வீடாக. மாஷா அல்லாஹ், ஒரு நல்ல ஒரு முயற்சி ரிஷாட். அவருக்கு கை கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். கிம்புல் பண்ணிக்குது, ஜாம் பண்ணிக்குது, ரோஸ் பான், பாகி பான், ராத்த பான் எல்லாம் இருக்குது. மாஷா அல்லாஹ், சட்டப்படி பிஸ்னஸ் உண்டு. வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறாரு. எல்லாரும் எடுக்க தான் இருக்குது இன்ஷா அல்லாஹ். மாலு பனிஸ், கிம்புலா பனிஸ், ரோஸ் பான், ராத்த பான் எல்லாம் வருது வீட்டுக்கு. அவர்கிட்ட ரவுண்டில் போவார், நீங்கள் அவரை அந்த டைமுக்கு பிடிக்கணும், ஓட பண்ணி வராது. சரி, நல்லா இருக்கா?